இலங்கை வரலாற்றிலேயே அதிக வேட்பாளர்கள் போட்டியிடும் ஜனாதிபதி தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேர்தல் பதிவாகியுள்ளது. மிகுந்த பரபரப்புக்கு மத்தியில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட அதிகளவான வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்கள். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கு நாற்பது வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஐந்து பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் முதன்முறையாக நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது ஆறு வேட்பாளர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மூன்று வேட்பாளர்களும் போட்டியிட்டனர். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆறு பேரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பதிமூன்று பேரும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பதிமூன்று பேரும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இருபத்தி இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பது பேரும் போட்டியிட்டனர்.